நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நவராத்திரியினுடைய சிறப்பு பதிவு. ஒவ்வொரு வருடமும் நவராத்திரியை பற்றிய தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டுதான் இருக்கேன். இருந்தாலும் நவராத்திரி ஆரம்பிக்குது அப்படின்னாலே நிறைய பேர் அம்மா எங்களுக்கு ஒரு பதிவு கொடுங்க, சிறப்பாக பதிவு கொடுங்க, ஏதாவது தகவல் கொடுங்க, எப்படி கொண்டாடுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து முன்னாடியிலிருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால இந்த ஆண்டும் ஒரு சிறப்பு பதிவாக இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் புதுசாக கொலு வைக்கிறவங்களுக்காகவும் இந்த நவராத்திரியினுடைய சிறப்பு என்ன, அதை ஏன் பண்றோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு தரமும் நாம் அதை ஞாபகப்படுத்திக்கணும் இல்லையா? அதனால இதனுடைய சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளும் வண்ணமாகவும் இந்த பதிவு உங்களுக்கு இப்ப கொடுக்குறேன். இதிலிருந்து தொடர்ந்து தினம்தோறும் முதல் நாள் பூஜை எப்படி பண்ணணும், ரெண்டாவது நாள் எப்படி பண்ணணும், மூணாவது நாள் எப்படி பண்ணணும், அம்பிகையினுடைய ரூபம் என்ன, வழிபாட்டின் சிறப்பு என்ன, பயன்படுத்த வேண்டிய மலர்கள் என்ன, நெய்வேத்தியம் என்ன, இதோட சேர்த்து இந்த நவராத்திரி இந்த ஆண்டுல சிறப்பா பெண்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயனுள்ள தகவல்கள் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஒரு டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். நவராத்திரிக்கு பெண்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் இல்லையா? அதனால நான் இந்த முறை நவராத்திரிக்கு உங்களுக்கு கொடுக்குற பரிசாக இந்த டிப்ஸ், உங்களுக்கு சின்ன டிப்ஸ் தான், ஆனாலும் பலருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இதை தொடர்ந்து வர்ற பதிவுகளில் நாம பார்க்க போறோம். இப்போ முதல்ல நாம பார்க்க போறது நவராத்திரியினுடைய சிறப்பு. நான் ஒவ்வொரு முறையும் நவராத்திரியை பத்தி சொல்லும் போது இந்த வார்த்தையை நான் சொல்லாம இருக்க மாட்டேன். ஏன்னா இது என் குருநாதர் கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட வார்த்தை. ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது விரதம் இருக்க வேண்டிய நாள். அன்னைக்கு வீட்டுல சட்னி கூட அரைக்க கூடாது, பட்னி தான் இருக்கணும். ஆனா நவராத்திரி அப்படியா? பொங்கல், புளியோதரை, வடை, சுண்டல், பாயசம்னு விதவிதமா சமைக்கலாம், விதவிதமா சாப்பிடலாம். வர்றவங்களை எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி படுத்தி அனுப்பக்கூடிய ஒரு திருநாள் அப்படின்னா இது இந்த நவராத்திரி திருநாள். அம்பாள் நம்மளை பட்னி போட்டு பாப்பாளா? ஜெகன் மாதா. இந்த ஒரு ஜென்மத்துல நம்மளை பெற்ற தாயே ஒருவேளை நாம பட்னி கடந்தா கூட வேணாம்ப்பா, நீ ஏன்பா பட்னி இருக்கிற, நான் இருக்கிறேன்ப்பா விரதம் உனக்காக அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் உள்ளம் ஒரு பிறவிக்கு வருகிற தாய்க்கே இருக்கு. அப்ப ஜெகன் மாதாவுக்கு எவ்வளவு கருணை இருக்கும். அதனால இந்த ஜெகன் மாதா நம்மை அழகாக பேணி பாதுகாக்கிறாள் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ராத்திரி இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரி அப்படின்னா அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நவம்னா புதுமை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, நவம்னா ஒன்பது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இது புதுமையான ராத்திரியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆம், புதிய புதிய ஆற்றல்களை நம்மிடத்தில் உண்டாக்குகின்ற தன்மை படைத்த ராத்திரி, அதனால் இதற்கு நவராத்திரி அப்படின்னு பேரு.
ஒன்பது ராத்திரிகள் வணங்க வேண்டிய ராத்திரி, அதனாலும் இதற்கு நவராத்திரி அப்படின்னு பேரு. இந்த நவராத்திரியில நம்ம மூன்று சக்திகளை வழிபடுறோம். முதல் மூன்று சக்தியாக பராசக்தியையும், அடுத்த மூன்று சக்தியாக மகாலட்சுமியையும், அடுத்த மூன்று சக்தியாக சரஸ்வதி தேவியையும் நாம வழிபாடு பண்றோம். நிறைவில அம்பாளினுடைய வெற்றி பெற்ற திருநாளையும் நாம பூஜிக்கின்றோம். இப்படி வழிபடக்கூடிய இந்த பத்து நாட்களை வடக்கே தசரா அப்படின்னும், கர்நாடகா இந்த மாதிரி பகுதிகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தசரா அப்படின்னு பத்து நாளும் நாம ஒன்பது நாளும் கொண்டாடிவிட்டு நிறைவு நாளை ஆயுத பூஜை அப்படின்னு விஜயதசமி அப்படிங்கிற பேரோடு நாம் அந்த பத்தாவது நாளுடைய வழிபாட்டை மேற்கொள்றோம். இந்த நவராத்திரி பூஜையில வைக்கக்கூடிய கொலு, இந்த கொலுவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உலகின் பரிணாம வளர்ச்சியை நமக்கு எடுத்து காட்டக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். முதல் படி, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது படிகள் நாம அமைக்கலாம். பதினோரு படிகள் அமைக்கலாம். ரொம்ப பெருசா பண்றோம் அப்படின்னா பதினோரு படிகள் அமைக்கலாம். நான் ரொம்ப எளிமையா தாங்க பண்றோம், மூன்றே படிகள் அமைக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு கொலு வச்சே பழக்கம் இல்லை, ஆனா எளிமையா பண்ணணும்னு நினைக்கிறோம், எத்தனை படிகள் வச்சுக்கலாம்னா ஆரம்பத்துல மூன்று படிகள் வச்சுக்கலாம். இல்லைன்னா அஞ்சு படிகள் எங்கள்கிட்ட பொம்மை எல்லாம் இருக்குங்க அப்படின்னா நீங்க அஞ்சு படிகள் கூட வச்சுக்கோங்க. அதுல கண்டிப்பாக நாம வைக்க வேண்டியவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒரு ஒன்பது படி வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்கு. நான் அதை உங்களுக்கு படிப்படியா சொல்றேன் பாருங்க. மரம் செடி கொடி இவைகளுக்கெல்லாம் ஓரறிவுன்னு படிச்சோம் இல்லையா, அதே வரிசை தான். மரம் செடி கொடி இவைகள்லாம் ஒன்னாவது படியில, நத்தை சங்குக்கு ஈரறிவு ரெண்டாவது படியில, கரையான் எறும்பு இது போன்றவையெல்லாம் மூன்றாவது, நண்டுக்கும் வண்டுக்கும் நான்காவது, பறவை விலங்கினங்கள் இவையெல்லாம் ஐந்தாவது. ஆறாவது படியில பாத்தீங்கன்னா மனிதர்களை பற்றி, அதாவது கல்யாண செட்டுன்னு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி மனிதர்களினுடைய விஷயங்கள் எல்லாம் ஆறாவது படியில வைக்கலாம். அதுக்கப்புறம் ஏழாவது படியில மனித நிலையில் இருந்து உயர்ந்த ஒரு மகானுடைய நிலை அப்படின்னு எடுத்துக்கங்களேன். ஒரு மகான் அப்படின்னா வள்ளலார், பட்டினத்து சுவாமிகள், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி, விவேகானந்தர், இந்த மாதிரி மிக உயர்ந்த ஞானியர்களை எல்லாம் நாம அந்த வரிசையில நாம வைக்கலாம். அதுக்கப்புறம் எட்டாவது இடம் அப்படின்னா அஷ்டலட்சுமிகளை வந்து நாம வைக்கலாம். அதுக்கப்புறம் தசாவதாரம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதையும் வந்து நாம வைக்கலாம். அடுத்து ஒன்பதாவது படி, அங்கதான் வந்து அம்பாளை மூன்று தேவியாக நாம வந்து அங்க ஆவாகனம் பண்றோம். இதுல இன்னொரு சிறப்பும் இருக்கு. இதுல நாம கலசம் வச்சும் நாம வழிபாடு பண்ணலாம். கலசத்தை முதல் படியிலையும் வைக்கலாம், மேல ஒன்பதாவது படியிலையும் வைக்கலாம். சில பேர் அன்றாட கலச பூஜை செய்யறவங்களா இருந்தா கீழே ஒரு மனை வச்சு அதிலேயும் நாம கலசத்தை ஆவாகனம் பண்ணலாம். இல்லைங்க எங்களுக்கு கலச ஆவாகனம் பண்ணி மந்திரங்கள் நான் சொல்ல தெரியாது அப்படின்னா இந்த மாதிரி பொம்மைகள் வந்து நாம அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா கலசத்தை பூரண கலசமாக நாம வச்சுட்டு அன்றாடம் நம்முடைய பூஜை நெய்வேத்தியம் இதெல்லாமும் வந்து நாம செஞ்சுக்கலாம். இப்போ படி அமைக்கக்கூடிய விதம் அப்படின்னு பார்த்தாச்சு. நாங்க மூணு தாங்க வைக்கிறோம், அஞ்சு படி தான் வைக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஏற்றாற் போல நாம என்ன பண்ணணும், அந்தந்த பொம்மைகள் என்னென்ன நம்ம வச்சிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம வந்து அதை அடுக்கி வச்சுக்கலாம். இதுதான் நாம பொம்மைகளை அடுக்குகின்ற விதம். ஏம்மா இதுக்கு பொம்மையெல்லாம் வைக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னா, இந்த உலகமானது மண்ணிலே தோன்றி நீரிலே மறையக்கூடியது. இந்த பொம்மைகள் அப்படிங்கிறது ஒன்றொன்றும் ஒரு ஒரு வரலாற்றை நமக்கு குறிக்கக்கூடியது. எல்லாரையும் வாழ வைக்கணும் இந்த உலகத்துல இல்லையா? பிரசங்கம் பண்றவங்களையும் வாழ வைக்கணும், பாட்டு பாடுறவங்களையும் வாழ வைக்கணும், பொம்மை செய்யறவங்களையும் வாழ வைக்கணும் இல்லையா? அப்போ எல்லாருக்குமான வாழ்வு, எல்லாருக்குமான வருமானம்ன்றதை இருக்கணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு ஒரு சிறப்பை நம்முடைய பெரியவங்க நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்த நவராத்திரியை நாம கொண்டாடுகிற போது அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு நாள் பதிவிலையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். ஆனா பொது பலன் ஒண்ணு இருக்குல்ல, அதை நாம தெரிஞ்சுக்கணும்ல. கொலுவில எப்படி அம்பாள் எழுந்தருளி நமக்கு அருள் புரிகிறாளோ அதே போல நம்ம வீட்லையும் மகிழ்ச்சியோட அம்பாள் எப்போதும் எழுந்தருளி இருப்பாள். அதனால அம்பிகையினுடைய அருள் அந்த வீட்டுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அஷ்டலட்சுமியினுடைய அருளும் அந்த வீட்டுல எப்போதும் நிலைத்திருக்கும். அதனால கொலு வைக்கிறதுனால இவ்வளோ பலன்கள் இருக்கு. இப்ப வைக்க முடியாதவங்க வருத்தப்படாதீங்க. நம்ம வீட்டின் பூஜை அறையில ஏதாவது ஒரு அம்பாள் நாம வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அம்பிகைக்கு நாம இந்த வழிபாடை செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சுக்கலாம், என்ன மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தகவலை எல்லாம் உங்களோட நான் தினந்தோறும் பகிர்ந்து கொள்ள தான் இருக்கிறேன். இன்றைக்கு ஆரம்ப நாளாக இந்த நவராத்திரியுடைய சிறப்புகளையும் கொலுவினுடைய தாத்பரியங்களை பத்தியும் நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நீங்க பார்க்கலாம், நவராத்திரி கொலு பக்கத்துல நீங்க உட்காந்து பேசுறீங்களேம்மா, ஒரு ஒரு பூஜையும் நீங்க எங்களுக்கு செஞ்சு காட்டுறீங்க, அது உங்க வீடுல இருந்து நீங்க செய்றீங்க, அதே மாதிரி இந்த கொலு உங்க வீட்டுல நீங்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லணும் இல்லையா? இந்த கொலு வந்து எங்க வீட்டில் வைக்கிற கொலு கிடையாது. பொதுவாக எங்க வீட்டில் நான் சொன்னேன் இல்லையா, கொலு வைக்காம அம்பாளை வழிபடக்கூடிய முறை அப்படிங்கிறதான் எங்க வீட்டில் நாங்கள் கடைபிடிக்கிறது இருப்பேன். அதனால எங்க வீட்டில் எப்பவுமே வந்து எங்களுடைய அம்மா குடும்பத்திலையும் சரி மாமியார் குடும்பத்திலையும் சரி கொலு வைக்கின்ற வழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாளும் என்னென்ன நெய்வேத்தியமோ என்ன சுண்டலோ அதெல்லாம் செஞ்சு வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய அம்பிகையையே வந்து நாங்கள் அந்த தேவியாக பாவித்து வழிபாடு பண்ணுவோம். சரி, இன்னைக்கு வித்தியாசமா உங்களுக்கு ஒரு நல்ல அழகான கொலுவோட சேர்த்து இந்த நவராத்திரி பதிவை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த கொலுவோட சேர்த்து நவராத்திரி சிறப்புகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். இந்த நவராத்திரி வந்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பல வருஷங்கள் நான் சொல்லி இருந்தாலும் அதனுடைய துவக்கமாக இந்த வருஷம் அதை நான் கொஞ்சம் சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன்.
மகிஷன் அப்படிங்கிற ஒரு அசுரன். இந்த அசுரன் பிரம்மதேவனை நோக்கி தவம் இருந்து தான் தான் இந்த உலகத்தில் மிக பெரியவனாக இருக்க வேண்டும், தன்னை யாரும் அழிக்கக்கூடாது, சாகா வரம் வேண்டும் என்கின்ற வரத்தை கேட்கின்றார். பிரம்மதேவனோ கொஞ்சம் யோசிக்கிறார். அப்போ அவர் உடனே அந்த வரம் எப்படி கொடுக்கிறாரு அப்படின்னா, வேறு ஏதாவது ஒரு வகையில கேளேன் அப்படிங்கிறார். அப்படின்னா ஏதாவது ஒரு பெண் மூலமாக எனக்கு மரணம் வரட்டும் அப்படின்னு வரத்தை கேட்கிறார். ஏன்னா பெண்கள் ரொம்ப மென்மையானவர்கள், அதனால பெண்கள் எதிர்த்தாங்கன்னா நம்ம சுலபமா அவங்கள கொன்னுடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட பெண்களை சாதாரணமாக நினைத்து கொண்டு பெண்ணால் எனக்கு மரணம் வந்தால் வரட்டும், இல்லையேல் எனக்கு சாகா வரம் வேண்டும் அப்படின்னு யாசிக்கிறார். பிரம்மதேவனும் அந்த வரத்தை தந்து விடுகிறார். வரம் பெற்ற மகிஷனுடைய ஆட்டம் கொஞ்சம் நஞ்சமாவா இருக்கும். தேவர்களால துன்பத்தை தாழ முடியல. யார்கிட்ட போய் நிப்பாங்க? முப்பெரும் தெய்வங்களிடத்திலே போய் முறையிடுகிறார்கள். முப்பெரும் தெய்வங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவனுக்கு அழிவு பெண்ணால். அப்ப எல்லாரும் யார பார்ப்பாங்க? அம்பாளை பாக்குறாங்க. அப்ப அம்பாள் மூன்று சக்தியினுடைய ரூபத்தையும் ஒரு சக்தியாக மாற்றி சந்தியா தேவியாக அங்கே எழுந்தருளுகின்றாள். அப்படி எழுந்து அருளுகின்ற அந்த தேவி தவம் செய்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அசுரவதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே புறப்படுகின்றாள். புறப்படுகின்ற அந்த தேவி எப்படி மகிஷனை போய் சண்டைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டா அவன் வரமாட்டான். அவனா வலிய சண்டைக்கு வரணுமே, அதற்கு என்ன செய்வது அப்படின்னு யோசித்தாள். அவள் பேரழகி இல்லையா? அசுரத்தனம் என்பது எப்படி இருக்கும்? ஒரு சாதாரண அழகை கண்டாலே விடாது. பேரழகியான அம்பாளை பார்த்தா அவனுடைய மனம் அம்பிகையின் பால் ஈர்க்கப்பட்டு என்னை நீ மணம் செய்து கொள்ளுகிறாயா என்று அம்பாளிடத்திலே கேட்கின்றாள். அம்பாள் புன்னகையோடு சொல்லுகின்றாள், கோபப்படாம, நான் ஒரு விரதம் வைத்திருக்கிறேன், அதற்கு சரிப்பட்டு வந்தால் திருமணம் செய்து கொள்ளலாம். என்ன விரதம் அப்படின்னார். என்னை யார் எதிர்த்து வெற்றி கொள்ளுகிறார்களோ அந்த வீரனைத்தான் நான் மணந்து கொள்வேன் அப்படின்னு சொல்றார். இப்ப சண்டை போட்டு தானே ஆகணும். அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், நான் இந்த மாதிரி பெண்கள் கிட்ட எல்லாம் சண்டை போடுறது கிடையாது, என்னுடைய படை வீரர்களே போதும் உன்னை வெற்றி கொள்வதற்கு, நீ அதற்கு ஒத்துக்கொள்கிறாயா என்று கேட்டுவிட்டு தன்னுடைய படை வீரர்களை அனுப்புகின்றார். அப்படி அம்பாள் ஒவ்வொரு நாளும் தவம் செய்து ஒவ்வொரு அசுரவதமாக செய்து கடைசியில் மகிஷனை வதம் செய்து சாமுண்டீஸ்வரியாக நமக்கு காட்சி கொடுக்கின்ற அற்புதமான நாள்தான் இந்த நவராத்திரி திருநாள். எவ்வளவு அசுரர்களை இதில் அம்பாள் வதம் செய்திருக்கிறாள் தெரியுமா? மதுகைடவர், சண்டமுண்டன், சும்ப நிசும்பர், தூம்ரலோச்சனன், ரக்தபீஜன், மகிஷன் என இத்தனை பேரையும் அம்பாள் அசுரவதம் செய்து சாமுண்டீஸ்வரியாக இருந்த தேவி மகிஷாசுர மர்தினியாக மாறி வெற்றி திருநாளை பத்தாவது நாள் விஜயதசமி அப்படின்னு கொண்டாடிய அற்புதமான வரலாற்றை நினைவு கூறக்கூடிய நாள் இந்த நவராத்திரி. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் அந்த போர் முடிந்த அம்பாள் வருகின்ற போது மீண்டும் அவளை நாம் ஆராதித்து பூஜித்து அவளை உத்வேகப்படுத்தி அடுத்த நாள் அவள் யுத்தத்திற்கு சென்று மீண்டும் அசுரவதம் செய்து மிக அழகாக தன்னுடைய அவதார நோக்கத்தை அங்கே பூர்த்தி செய்கின்ற நாளாக விழாவாக கொண்டாடப்படக்கூடியது இந்த நவராத்திரி. பழக்கமே இல்லைங்க, நாங்க வைக்கலாமா அப்படின்னு கேட்டா புதுசாக ஆரம்பிக்கலாம். ஆனா தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. எந்த திசையில வைக்கணும்? கிழக்கு பக்கம் வைப்பது வடக்கு பக்கம் வைப்பது அப்படிங்கிறது விசேஷமானது. இப்ப எங்க வீட்டுல ரெண்டு பக்கத்துக்குமே வழி இல்லைங்க, வேற ஏதாவது வழி இருக்கா, மேற்குல தான் எங்களுக்கு வைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா கிழக்கு நோக்கி சிறியதாக ஒரு மேடை அமைத்து கொண்டு ஒரு மூணு பொம்மையாவது சாஸ்திரத்துக்கு கிழக்கு பக்கம் திருப்பி வச்சுட்டு கலசம் கிழக்கு நோக்கி இருப்பது போல நாம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் போதும், தாராளமாக வைத்து கொள்ளலாம். இப்ப எங்க வீட்டுல யாரோ ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, நாங்க கொலு வைக்கலாமா அப்படின்னு கேட்டா ஒரு ஆண்டு தீட்டு உள்ளவர்கள் கொலு வைக்க மாட்டார்கள். ஒரு ஆண்டு தீட்டு இல்லை, எங்களுக்கு மூணு மாசம் தான் தீட்டு, பதினாறு நாள் தான் தீட்டு, தூரத்து சொந்தம் தான் அப்படிங்கிறவங்க எல்லாம் கொலு வைத்து வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு வருஷமும் புதுசா தான் பொம்மை வாங்கணுமா அப்படின்னா அது கட்டாயம் இல்லை. ஒரு சிலருக்கு வழக்கம் ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக ஒரு பொம்மையாவது வாங்கி வச்சுக்கிறது அப்படின்னு. கலசம் நிலை நிறுத்துவதை பத்தி நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். தண்ணீராலையும் நாம கலசம் வச்சுக்கலாம், ஒன்பது நாளும் அதுக்கு ஆராதனை பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா பச்சரிசியும் வச்சு சில பேர் வைப்பாங்க. ஆனா தண்ணீரால் வைப்பது நவராத்திரிக்கு விசேஷமானது. அதனால புனித நீர் நிரப்பி அதுல கங்கா ஜலம், அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வாசன திரவிய பொடி எல்லாம் போட்டு அதுல மாவிளை வச்சு தேங்காய் வச்சு நம்ம பூரண கலசத்தை அம்பாளாக பாவித்து அதை நாம வச்சோம் இந்த நவராத்திரி கொலுவை நாம துவங்கலாம். இப்ப நிறைய பேர் ஏக்கமா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அம்மா கொலு வைக்கிறவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே, அவங்களுக்கு சொல்றேன் சொல்றேங்கிறீங்களே, நாங்கெல்லாம் கொலு வைக்க மாட்டோமே, நாங்க எப்படி இந்த நவராத்திரி காலத்துல அம்பாளை வழிபாடு பண்றது? நிறைய சொல்றீங்க நவராத்திரியில விரதம் இருந்தா அவ்வளவு பலன்கள், அம்பாளே நேர்ல நமக்கு அருள் புரிவது போன்ற கருணை திறத்தை பெற்றுத்தரக்கூடிய நவராத்திரி, எங்களுக்கெல்லாம் இதுக்கு வழி இல்லையா அப்படின்னு சென்ற ஆண்டு அதற்கு முந்தின ஆண்டு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா நான் ஒவ்வொரு ஆண்டுமே கொலு வைக்காதவர்கள் வழிபடக்கூடிய வழிபாட்டு முறையை பத்தி நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இந்த கொலு வைக்காதவங்க நம்ம வைக்கலையே அப்படின்னு முதல்ல வருத்தப்படாதீங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு சில குடும்பங்களுக்கு வழக்கமா இருக்கு, பல குடும்பங்களுக்கு வழக்கத்திலேயே கிடையாது. நாம வழிபடணும் அப்படின்னா இதை தான் செய்யணும் அப்படிங்கிற நிர்பந்தம் நமக்கு கிடையாது. அதனால அம்பாளை நம்ம வீட்டில் வேறு வண்ணமாக நாம வழிபாடு பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அகண்ட தீபத்தின் மூலமாக நாம் அம்பிகையை ஆராதித்து வழிபாடு பண்ணலாம். இது பாரம்பரியமாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அதாவது நவராத்திரி காலத்துல ஆரம்பிச்சு கொலு வச்சா கூட ஒன்பது நாட்களும் அகண்ட தீபமாக நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது எல்லா காலத்திலேயும் நம்முடைய பெரியோர்களால் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு நல்ல வழிபாடு. அகண்ட தீபம் அப்படின்னா என்ன, அதை முதல் நான் சொல்லிடுறேன். தீபம் அணையாமல் இரவும் பகலும் எரிந்து கொண்டிருப்பது, நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் வரை எரிந்து கொண்டிருக்கின்ற தீபம், அதற்கு அணையா தீபம் அப்படின்னு சொல்லலாம், அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லலாம். நாங்க வெள்ளி விளக்கு வச்சிருக்கிறோமா, அதுவே ஒரு கால் லிட்டர் அரை லிட்டர் எண்ணெய் பிடிக்கிற மாதிரி பெருசாதான் இருக்கு, வச்சுக்கலாம். இல்லம்மா நாங்க ஏத்துற காமாட்சி விளக்கு புதுசா ஒண்ணு இருக்கு, அதுவும் ஒரு கால் லிட்டர் அரை லிட்டர் எண்ணெய் பிடிக்கும், பெருசா இருக்கு, தாராளமா வச்சுக்கலாம். இந்த குத்து விளக்கு மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கணும். ஏன்னா அதுல எண்ணெய் வந்து அடிக்கடி ஊத்துற மாதிரி இருக்கும், இரவு நேரத்துல நம்ம அதை செய்ய முடியாது. அதிலேயே பெருசா நிறைய எண்ணெய் ஊத்துற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஆனா ஒரு திரி தான் அதுல நாம ஏத்த போறோம். ஆக விளக்கு எது அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணிக்கோங்க. எது ஏத்துனா சிறப்புமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மண் விளக்கு மிக மிக விசேஷமானது. நல்ல பெருசா ஒரு மண் சட்டி ஒண்ணு, விளக்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க. வாங்கி அதை நல்லா தண்ணியில ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா எண்ணெய் ஒழுகாது. தண்ணியில ஒரு நாள் ஊற வச்சு அடுத்த நாள் எடுத்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வச்சுட்டு திரி நல்ல நீளமான ஒரு பஞ்சு திரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா நூல் திரி போட்டுக்கோங்க. ஒன்பது நாளும் எரியிற மாதிரி ஒரே திரியா போட்டுக்கோங்க. ஏன்னா மாத்தும் போது தீபம் அணையக்கூடாது. நாங்க சின்ன விளக்குல தாம்மா ஏத்துறோம், திரி வந்து பெருசா போட முடியாதுன்னா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த போட்டிருக்கிற திரியில அடுத்த திரி போடும்போது இன்னொரு தீபத்தை ஏத்தி ஒரு ஓரமா அந்த விளக்கு பக்கத்திலே வச்சுட்டு பழைய திரியை எடுத்துட்டு அந்த புது திரியை அப்படியே நகர்த்தி உள்ள வச்சுடுங்க. இந்த மாதிரி சௌகரியமா நீங்க இருக்கிற மாதிரி விளக்கு பார்த்து வாங்கிக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் தேர்வு செய்யக்கூடியது. திரியும் நான் சொல்லிட்டேன். எந்த எண்ணெய் ஊத்தலாம். நல்லெண்ணெய் மிக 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 விசேஷமானது. அதை விட விசேஷமானது நெய். நெய்யை ஏத்துறது ஒரு நாள் அப்படின்னா ஏதோ பரவாயில்லம்மா, ஒன்பது நாளும் இரவும் பகலும் எரியணும்னா ஒரு ரெண்டு மூணு லிட்டர் நெய் செலவாகுமே, எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் நீங்கள் ஏற்றலாம், தவறே கிடையாது, ரொம்ப விசேஷமானது. நாங்கள் பொதுவாகவே பூஜைக்கு பஞ்சகூட்டி எண்ணெய் தாம்மா பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறவங்களும் அந்த எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அதனால் எண்ணெய் சாதாரணமான நல்லெண்ணெய் மிக விசேஷமானது. எண்ணெயும் நான் சொல்லிட்டேன். திரி, தீபம், எண்ணெய். ஒரு வாழை இலை போட்டு இல்லைன்னா ஒரு தையல் இலை போட்டு அதில் நெல் வச்சு இல்லைன்னா பச்சரிசி வச்சு அது மேலே இந்த விளக்க வச்சிருங்க. கிழக்கு நோக்கியதாக இந்த தீபம் இருக்கணும், அதை நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ நீங்க கீழே ஒரு தாம்பாளம் வச்சு வைக்கலாமாமான்னு கேட்டா கூட வச்சுக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீங்க இதை வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த தீபத்தை எப்ப ஏத்தணும் அப்படின்னா நவராத்திரி அன்று காலை நீங்க ஆறு மணிக்கு இந்த தீபம் ஏத்தலாம். சரிம்மா, இந்த தீபத்தை எங்கம்மா வைக்கணும்? இவ்வளோ வைக்கணும், நீங்களே எங்க வைக்கணும்னு சொல்லலையேமானா உங்களுடைய பூஜை அறையிலேயே இதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இப்ப அடுத்த கேள்வி, பெண்கள் வந்து நாங்க மாதவிடாய் காலங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முடிஞ்சிருந்ததுன்னா நவராத்திரியில நாங்க இதை ஆரம்பிச்சிருப்போம், மொதல் நாளே இந்த விளக்கு வச்சிடணுமா இல்ல ரெண்டாம் நாள் மூணாம் நாள் கூட வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா, வீட்டில் இருக்கிற உங்களுடைய கணவன்மார், அண்ணன்மார், இல்லைன்னா பிள்ளைங்க யாரையாவது விட்டு மொதல் நாளே வைக்க சொல்லிடுங்க. பூஜையெல்லாம் அவங்கள ரெண்டு நாள் மூணு நாள் பண்ண சொல்லுங்க. எப்ப நீங்க உங்க பூஜை அறைக்கு போறீங்களோ அப்ப இந்த வழிபாட்டை நீங்க துவங்கிக்கங்க. அது வரைக்கும் குழந்தை கூட செய்யலாம். புதிதாக ஒரு விளக்கு இதுக்குன்னு வாங்குங்க. இந்த வழிபாட்டை எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் இருந்தது அப்படின்னா இதை எல்லாருக்குமே நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. இது போன்ற பல நல்ல பதிவுகளோடு தொடர்ந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.